ஹாய் வணக்கம். எனக்கு Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான மோட்டி டைப்பில் கொம்பு இல்லாத மாடு, அழகான மாடு, நல்ல மடி செட்டோட நாம்பு நாலு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ அருமையாக இருக்கக்கூடிய மாடு, நல்ல அழகான பெண் கண்டு. ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு மாடுகள் மாற்ற வேண்டிய தேவைகளே இருக்காது. கிட்டத்தட்ட நம்மளோட சேனலோட சப்ஸ்கிரைபரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கஸ்டமரு. கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து எட்டு மாடு ஒம்பது மாடு வாங்கியிருக்காங்க. இதோட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டி டைப்பில் தான் மாடு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கடந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா இதே டைப்பில் அவங்களுக்கு ஒரு மாடு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த டைப்பும் வந்து ப டைமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாடை கொடுத்துருந்தோம். அந்த டைம் கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு அழகான பெண் கண்டு போட்டிருந்தோம் அந்த மாடு. இந்த டைமும் அழகான பெண் கண்டோடு நம்ம ஏற்றி விட்றோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை பொறுத்தவரையில் நம்ம மாவட்டத்தை சுற்றி தான் கொடுத்துருக்கோம். வெளியூருக்கெலாம் ரொம்ப தூரம் போகலை. ஆனால் அந்த மாடை யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர் அவரோட வீடியோ வந்து நம்ம யூடியூப்லலாம் அப்லோடு பண்ணியிருக்கோம். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாப்புல. கடந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கும் பதினஞ்சு பதினாறு பதினேழு வரைக்கும் பால்கள் அவர்கிட்ட கறந்துருந்தது. ஆனால் நான் கொடுத்த கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கும் பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரை கறக்கும். பதினஞ்சு லிட்டர் வரை கறக்கலைன்னா அடுத்த டைம் நம்மகிட்ட மாட்டுக்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்மகிட்ட கொடுத்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போவே என்கிட்ட பதினஞ்சு லிட்டரு பால் இருக்குது கண்ணுக்குட்டிக்கு போகன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. குறைச்சி கொடுத்து கறவை சொல்லி கூடுதல் கறந்தால் நமக்கு பெருமை தானே அப்படிங்கிறக்கூடிய மூலம் கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்மகிட்ட வாங்கின கஸ்ட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடை ஃபெயிலியராக சொன்னதில்லை. லாஸ்ட் டைம் அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாடு கொடுத்துருந்தோம். ஒரு மாடு அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் தான் எடுத்துகிட்டு போனாங்க. அதனால் இந்த மாடு வந்தோடனே நான் வேறு எந்த கஸ்டமருக்கும் சொல்லலை, ஆன்லைனில் அப்லோடும் பண்ணலை, உடனே கூப்பிட்டே கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம கஸ்டமர் நம்மளை விட்டு மாறலை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து வெளியில் நிறைய பக்கம் எடுத்து அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்திருக்காங்க. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயும் போயிடக்கூடாது, நம்மள்ட்ட தான் ரெகுலராக எடுக்கணும். ஏன்னா வெளியில் எடுத்து அவங்க ஃபெயிலியர் ஆகிருந்தேன்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் எக்காரணத்துக்கும் நம்மளை விட்டு வெளியில் போய்க்கூடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சூப்பரான மாடை சூப்பராக பண்ணி கொடுத்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மாடுகள் எடுக்கணும்னா எழுபத்தையாயிரம் வரும், எண்பதாயிரம் வரும், எண்பத்தஞ்சு தொண்ணூறாயிரம் வரும்லாம் நினைக்கவே வேண்டாம். விலைகளில் சாதகமாக நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தோம். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே வர மாதிரி பாருங்கள். நீட்டாக அழகாக உங்களுக்கு சூப்பரான மாடுகள் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பண்ணையில் எப்போதுமே ஒரு இருபது டு இருபத்தஞ்சி மாடுகள் நம்ம பண்ணையில் தாராளமாக இருக்கும். தற்சமயம் நீங்கள் வந்து இதை மாதிரி தான் மோளம் உங்களுக்கு வேணும், கொம்பு இல்லாத மாடு தான் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் ஒரு ஆறு டு ஏழு மாடு நம்ம பண்ணையில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு மோட்டி மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்கு கொடுத்துருந்தோம். அதை நாளை காலையில் உள்ள வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்ப்போம். இந்த மாடுகளோட ஆக்டிவாக நீங்கள் பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கோம். மாடை பொறுத்தவரை நல்லா ஆக்டிவான மாடு. கொண்டு வந்து இறக்குன உடனே நம்ம ஃபார்முக்கான சில கயிறு முறைகள்னு இருக்குது. நம்ம எல்லா ஆளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கயிறுகள் எல்லாமே ஃப்ரீயாக போட்டு திருகாணி கயிறு எல்லாமே போட்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரி நீட்டாக போட்டு கொடுத்து கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே கயிறை போட்டு அழகான முறையில் ஏற்றி விட்டாச்சு மாட்டை பொறுத்தவரையில். இதை மாதிரி உங்களுக்கு மாடுகள் தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். நம்ம பண்ணையிலேருந்து பெரும்பாலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில், மார்த்தாண்டம் அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோம். கேரளா பக்கத்துலேயும் அதிக அளவுக்கு அதிகமான மாடுகள் கொடுக்குறோம். மற்ற மாவட்டத்துக்காரங்களுக்கும் உங்களுக்கு மாடுகள் வேணும்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. சரியா?